தன்னோட குழந்தை ஆதித்யாவை காணுமேனு பாரதி பதட்டத்தோட தேடி பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அங்கே பாரதி வந்து என்ன பாரதி ஆதித்யாவை எங்கேங்கிறாங்க. அவனை தான் காணான்னு நான் தேடிக்கிட்டு இருக்கிறேங்கிறாங்க. அவனுக்காகத்தானே நம்ம இந்த பரிகாரத்தை செய்ய வந்திருக்கோம், அவனும் வந்தால் நல்லா இருக்குமே, எங்கே காணுமே அப்படின்னு தேடும்போது அப்போ பாட்டி சொல்கிறாங்க, அவன் கோயிலை விட்டு எங்கேயும் போயிருக்க மாட்டான், இந்த ராத்திரியில் அவன் எங்கே போக போகிறான், எங்கேயாவது தூக்கம் வந்திருக்கும் தூங்கிட்டு இருப்பான், சரி நீங்கள் வந்து பரிகாரத்தை முடிங்க, அதுக்கப்புறமா அவனை தேடி பார்த்துக்கலாங்கிறாங்க பாட்டி. பரிகாரத்தை அவனுக்காகத்தானே நம்ம செய்கிறோம், நீங்கள் ரெண்டு பேரும் நல்லபடியாக செஞ்சு முடிச்சிருங்க, அதுக்கப்புறமா நம்ம அவனை தேடி பார்த்து கூட்டிகிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொன்னதுக்கப்புறம் பரிகாரம் செய்யறதுக்கான எல்லா ஏற்பாடும் பண்ணிட்டாங்க. இதுக்கப்புறம் நம்ம லேட் பண்ண வேண்டாம், சரி ஆதி நீங்கள் சொல்கிற மாதிரி வாங்க போய் நம்ம பரிகாரத்தை முடிச்சுட்டு வந்து அப்புறமா தேடிக்கலாம் அப்படின்னா ஆதியும் பாரதியும் தலையோட தண்ணி ஊற்றி மாலையெல்லாம் போட்டு அந்த சொக்கப்படல் முன்னாடி போய் நிற்கிறாங்க. மித்ரா சரவணனா அடிச்சு போட ஆள் அனுப்பியிருக்காங்க. சரவணன் அந்த ஆளுங்களையெல்லாம் அடிச்சு விசிறி எரிஞ்சிட்டு திரும்ப இந்த கோயிலுக்கு விசேஷத்துக்காக வந்துட்டு இருக்காங்க. வர்ற வழியில ஒரு 3 ரவுடிங்க சாமியார் வேஷம் போட்டுக்கிட்டு வந்து இவங்களை தடுத்து நிறுத்துறாங்க. அப்ப சரவணனுக்கு சந்தேகமா இருக்கு, யாரடா இது, நமக்கு தெரியாம நம்ம ஊர்ல நம்மளை வந்து அடிக்க வந்திருக்கானுங்க, ஏண்டா போற வழியை தடுத்து நிறுத்துறீங்களே, யாருடா நீங்கன்னு கேட்குறாங்க. நாங்கள் யாரா இருந்தா உனக்கு என்ன, இதப்பா நீ இப்போ கோயிலுக்கு போகக்கூடாதுங்கிறாங்க. நான் போகக்கூடாதுன்னு சொல்றதுக்கு நீங்கள் யாரடா அப்படின்னு சொல்லி சரவணன் அடுங்க அவங்க எல்லாத்தையும் அடிச்சு தும்சம் பண்ணி தூர விசிறி அடிக்கிறாரு. சொல்லுங்கடா எதுக்குடா தடுத்து நிறுத்துனீங்கிறாங்க. சொல்லி முடிக்காதுக்கு முன்னாடியே அவங்க எல்லாரும் சரவணன்கிட்ட அடி வாங்கிட்டு, ஐயோ அம்மா இது அடியா இடியா, வேண்டாடா இவங்கிட்ட நம்ம பேச்சே கொடுக்கக்கூடாது, கிளம்பிரு, உண்மையை சொல்லக்கூடாது அப்படின்னு சொல்லி அங்கிருந்து நழுவிடுறாங்க. சரவணனுக்கு ஏதோ ஒன்று தோணிக்கிட்டே இருக்கு, ஏதோ தப்பு நடக்குது, நம்ம உடனே கோயிலுக்கு போயாகணும்னு கோயிலுக்கு போறாங்க.
பூசாரியார்
சொக்கப்படலில் நெருப்பு வைக்கிறதுக்கு அவங்க ஒரு பந்தம் கொண்டு வந்து கொடுக்குறாங்க. அதை ஆதி கையில் கொடுத்ததும் ஆதி அதை வாங்கி சாமியை கும்பிட்டு உடனே சொக்கப்படலில் நெருப்பை வச்சிடறாங்க.
சரவணன்
கோயிலுக்கு வெகு வேகமாக வந்துட்டு இருக்காங்க. அந்த நேரம் பார்த்து ஆதியும் நெருப்பு வச்சதுக்கு அப்புறம் ஆதி உடலுக்குள்ள வந்துடுறாங்க.
வாசு
இவ்வளோ பெரிய அநியாயம் நடக்குது, என் பையன் நல்லா இருக்கணுங்கிறதுக்காகத்தானே இந்த பரிகாரத்தையே செய்கிறா பாரதி. இதுல இந்த மித்ராவும் சுதாகரும் பண்றதுனால இப்ப என் குழந்தைய அந்த சொக்கப்படலுக்குள்ள கட்டி போட்டுட்டாங்களே, சத்தம் போட முடியாத அளவுக்கு வாயும் கட்டி போட்டு கையை கட்டி போட்டு இப்படி ஒரு சிரமத்துக்கு ஆளாகி கிடக்குறானே மகன் அப்படின்னுட்டு உடனே வாசு ரூபத்துல வந்து அப்படி மீச முறுக்கிக்கிட்டு நிக்கிறத பார்த்ததுமே பாரதிக்கு ஒரு சந்தேகம் வருது, என்னது வாசு மாதிரியே பண்ணிட்டு இருக்காருங்கிறேன்.
ஆதி
அப்போ இதை பார்த்துட்டு இருந்து என்ன செய்யறது, எங்கேயாவது போய் ஆதியை தேடலாம், ஆதி இவ்வளவு நேரமா காணாம இருக்கவே வாய்ப்பில்லை, நான் எப்படியும் ஆதி பார்த்து கூட்டிட்டு வரேன்ட்டு, அதுவும் சரவணையும் காணாம் அப்படின்னு பாரதி அந்த பக்கமா நான் போய் பார்த்துட்டு வரேன்ட்டு போறாங்க.
சரி
அவங்க ரெண்டு எட்டி வச்சதுமே ஆதி கூப்பிடுறாங்க, பாரதி அப்படின்னு கூப்பிட்டதும் வாசு கூப்பிட்ட மாதிரியே இருக்குது. திரும்பி பார்க்குறாங்க பாரதி, ஆதி தான் அங்கே நிற்கிறாரு.
பாரதி
பார்க்காதையே கூப்பிட்டு இருக்காரு, ஆனால் குரல் மட்டும் வாசுவோட குரல் மாதிரி இருக்குதே அப்படின்னு உன்னிப்பா கேட்குறாங்க பாரதி. இங்கே பார்த்தம்மா வாசு குரலாச்சே அப்படின்னு ஆதியை பார்க்குறாங்க.
மருகதா
இது வாசுவே தான், வாசு வந்துட்டான் அப்படின்னு நினச்சிட்டு டேய் வாசு அப்படின்னு கூப்பிட்டு பார்க்குறாங்க. அப்போ ஆதி எங்கேயும் திரும்பாமல் அந்த சொக்கப்படலையே பார்த்துட்டு இருக்காங்க. என்னாச்சு, ஏன்ப்பா இப்படி இருக்க அப்படின்னு போய் கேட்கவும் ஆதி அப்படியே துணிஞ்சு போய் அந்த நெருப்பு கடியில் போகிறது எல்லாருமே தடுத்து நிறுத்துறாங்க. இல்லை இல்லை இந்த நெருப்புக்குள்ளே போகாதீங்க, சொக்கப்படல நெருப்பு வச்சாச்சு, இதுக்கப்புறம் எதுக்கு கிட்ட போகிறீங்க, ஐயோ அனல் அடிக்குது, கிட்ட போகாதீங்க போகாதீங்கன்னு எல்லாரும் தடுக்கிறாங்க. அதையும் தாண்டி என் குழந்தைய நான் காப்பாற்றணும்னு சொல்லி சொக்கப்படலுக்கு அடியில் முட்டி ஆதியை தலகலா தூக்கி அப்படி தோளில் போட்டுட்டு வந்து காப்பாற்றி விடுறாங்க. இதை பார்த்ததும் அங்கே இருந்த எல்லாரும் அலறி அடிச்சு பதறாங்க. அடக்கடவுளே, குழந்தை போய் இந்த சொக்கப்படல் கடியில் படுத்துட்டானாங்கிறாங்க. எங்க படுத்திருந்தா அவன் எதுக்குங்க வாயை கட்டியிருக்கான், கையை கட்டியிருக்கான், இது யாரோ பண்ணின சூழ்ச்சி அப்படின்னு சொல்லி அதில் ரெண்டு பேர் பேசுகிறாங்க. இதையெல்லாம் பார்த்துட்டு இருந்த மித்ராவும் சுதாகரும், ச்சே எப்படி தான் இவங்களுக்கு தெரியும்னு தெரியல, இந்த ஆதித்யாவை ஒரு வழியா முடிச்சிடலாம், பெத்த தாய் தகப்பனே பெத்த பையனுக்கு உயிரோடு இருக்கும்போதே கொல்லி வைக்கிறத பார்க்கலான்னு நாம் நினச்சோம். ஆனால் இது பார்த்தியா நம்ம போட்ட பிளான் எப்படி மாறி போச்சுன்னு. ஆனால் இந்த ஆதி ஏன் இப்படி பண்ணினாரு, ஆதிக்கு எப்படி அவன் உள்ளே இருக்கிறது தெரியும் அப்படின்னு மித்ராவுக்கு ஒரு சந்தேகம் வருதான்.
அது
எனக்குன்னு தெரியல. ஆனால் இந்த சொக்கப்படலோட ஒன்றா அந்த ஆதித்யா வெந்திருந்தான்னா எல்லாம் சரியாக போயிருக்கும். கொஞ்ச நாள் ஆனால் எல்லாம் மறந்துட்டு ஆதியும் நீயும் கல்யாணம் பண்ணிக்கிட்டு சந்தோஷமா இருப்பீங்கன்னு நான் நினச்சேன். ஆனால் அதுவும் இப்போ நடக்காம போச்சு மித்ராங்கிறாங்க சுதாகர். ஆமாண்ணே, இந்த ஆதிக்கு எப்படி தான் தெரியும்னு தெரியல. ஆதித்யாவை நம்ம இப்படி எல்லாரும் கண் முன்னாடியே அவனை வேகடிச்சு கருகடிச்சு வைக்கலான்னு நாம நினைச்சோம். ஆனால் நம்ம எதிர்பார்ப்பு எல்லாம் இப்படி ஏமாற்றத்தில் முடிஞ்சிருச்சேங்கிறாங்க மித்ரா. ஆமாம், இந்த ஆதிக்கு எப்படி தெரியும், அதுதான் சந்தேகமா இருக்குதுங்கிறாங்க. இங்க பாரதியை அழு அழுன்னு அழுதுகிட்டு இருக்காங்க ஆதித்யாவை பார்த்து. இன்னும் கொஞ்ச நேரம் ஏமாந்துருந்தா ஆதித்யா நம்ம கண்ணு முன்னாடியே சாம்பலா போயிருப்பானே அப்படின்னு பாரதி அழுகுறாங்க. அதான் எதுவும் நடக்கலையில, அந்த கடவுள் நம்மளை காப்பாத்திட்டாரு, ஆதித்யாவுக்கு ஒன்றும் ஆகலை, நீ கவலைப்படாதம்மா அப்படின்னு பாட்டியும் லட்சுமி அம்மாவும் பாரதிக்கு ஆறுதல் சொல்றாங்க. இங்க ஆதிக்கு சரியான கோவத்துல நிக்கிறாங்க. இந்த வேலையை செஞ்சது யாரு யாருன்னு கேட்டுட்டு இருக்காங்க. ஆனா யார் உண்மையை சொல்ல போறா? ஆனா ஆதிக்கு சரியான கோவத்துல இருக்கும்போது அவன் சுதாகரும் பதுங்கிக்கிட்டு நிக்கிறாங்க.
மித்ரா
எங்க நம்மளை கண்டுபிடிச்சிருவாரோன்னு பயந்துட்டும் இருக்காங்க. இங்க சரி போனது போகட்டும் விடுங்கப்பா, எப்படியோ குழந்தை கிடைச்சிருச்சல்ல, அது வரைக்கும் சந்தோஷம், கருப்பை நம்மளை எப்படியோ காப்பாத்திட்டான், இந்த பரிகாரமும் நல்லபடியா முடிஞ்சது, சரி எல்லாரும் ஊருக்கு கிளம்ப வேண்டியதானுங்கிறாங்க. மித்ரா சுதாகர் அங்கிருந்து எப்படியோ தப்பிச்சு எஸ்கேப் ஆனா போதும், வீட்டுக்கு வரட்டும் அப்புறம் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க எல்லாரும் கிளம்பிடுறாங்க. பாரதி ஆதி ரெண்டு பேரும் இருக்கும்போது சரவணன் அவங்க ரெண்டு பேர்த்தையும் வீட்டுக்கு கூப்பிட்டு, இங்க பாரு ஆதி, இவ்வளவு நேரம் ஆனதுக்கப்புறம் நீங்க போகக்கூடாது, நீ என் வீட்டுக்கு வா அப்படின்னு கூப்பிடுறாங்க. சரின்ட்டு பாரதி ஆதி குடும்பத்தோட சரவணன் வீட்டுக்கு போறாங்க. அங்க எல்லாம் சமையல் ஆகுது, விருந்தெல்லாம் முடிச்சது. சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் ஆதி வந்து சரவணன்கிட்ட சொல்றாங்க, டே சரவணா எனக்கு என்னமோ பண்ணுதுடா, பாரதி என் ஆஃபீஸில் வேலை பார்க்குற பொண்ணு, ஆனால் பாரதியை பார்த்தா மட்டும்தான் எனக்கு இந்த மாற்றம் இருக்குதுங்கிறாங்க ஆதி.
டேய்
ஆதி அதில் எந்த தப்பும் இல்லை, அந்த மாற்றத்துக்கு காரணம் நான் சொல்கிறேன் கேளு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒரு ஃபோட்டோவை எடுத்து காட்டுறாங்க. ஆதி அந்த ஃபோட்டோவை பார்த்தா ஆதியும் பாரதியும் மனக்கோலத்தில் மனமேடையில் உட்காந்துருக்கிறதா பார்த்ததும் ஆதி அப்படியே வசப்பட்டு இந்த ஃபோட்டோவை பார்த்துட்டே இருக்காங்க.
உணர்ச்சி
அப்போ பாரதி என் பொண்டாட்டியாங்கிறாங்க. ஆமாங்கிறாங்க சரவணன்.